New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம் நம்ம பிக் பாஸை பத்தி பேசுவோம். இந்த வாரம் வந்து அவமானம் கிடையாதுங்க. இந்த வாரம் வந்து ஒரு அடிதடியான வாரம்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து கத்துறாங்க. எதுக்கு தான் கத்துறீங்கன்னே தெரியல. மீன் மார்க்கெட்ல கூட இவ்வளோ ஒரு இரைச்சல் சவுண்டு வராது. அதை விட மோசமா வந்து அவங்க தான் பெரிய ஆளு, அவங்க தான் டானுன்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி இவங்க என்னவோ வெளியே வந்து பெரிய போர்க்களம் நடத்திட்டு வந்த மாதிரியே உள்ள வந்து சாதுவா இருக்கிற மாதிரியே தேவையில்லாத பேச்சு தான் எல்லாம் பேசிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எப்படி சொல்றது, இது வரைக்கும் பிக் பாஸ் சீசன் இத்தனை சீசன் வந்திருக்கு, இந்த அளவுக்கு பீப் போட்டதில்லை. அதாவது நம்ம கலையரசன் ஆடாத ஆட்டம் என்னடா ஆட்டம் ஆடின, நீ ஆடின ஆட்டமெல்லாம் நாங்கள் பல வாட்டி பார்த்துட்டோம். யூடியூப்ல பேரை போட்டாலே நீங்கள் ஆடின ஆட்டம் தான் வரும். அந்த அளவுக்கு ஆடின கலையரசனை வந்து கை காலை உடச்சி அடக்கி இடக்கி, எப்பா தம்பி நீ உள்ள ஆடின ஆட்டம் போதும், கொஞ்சம் போய் வெளியவே நீ ஆடிட்டு ஆளை விட்டுற சாமின்னு வெளியே அனுப்பிட்டாங்க இந்த வாட்டி பிக் பாஸ். அவரே வந்து நம்ம vijay sethupathi சொல்றாரு, இது வரைக்கும் ஹிஸ்டரியில பிக் பாஸ்ல இந்த அளவுக்கு பீப் போட்டதே கிடையாது. பீப்னா வந்து சாதாரண வார்த்தைங்க இல்லைங்க, அவ்வளோ கேவலமான மட்டமான வார்த்தைங்க. நீயும் உன் வீட்டில் வந்து குழந்தைங்கெல்லாம் வச்சிருக்கல, உன் குழந்தைங்களும் இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கல, உனக்குன்னு ஒரு பேசிக் சென்ஸ் வேணாம். என்ன மானங்கட்ட இதுவோ போ. ஆனா நீங்க இதெல்லாம் வந்து பிக் பாஸ்க்கு கண்டிப்பா தேவை. இந்த அவமானம் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா தேவை. ஏன்னா ஊர் உலகத்துல வந்து கண்டஸ்டன்ட்டே இல்ல, இவனுங்க தான் இருக்கிறாங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்து இந்த குப்பைங்களெல்லாம் விட்டீங்களே இந்த வீட்டுல, இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான். ஏன்னா எப்படி சொல்றது, ஸ்டார்டிங்லலாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகே இவங்களா, இவங்க வந்து நம்ம சீரியல்ல வருவாங்க பிடிக்கும், இவங்க பேசுறத பார்க்கலாம், அவங்க வராங்க அவருக்காக பார்க்கலாம் இவருக்காக பார்க்கலாம்னு சொல்லி ஆர்வமா ஒரு 3 சீசன் 4 சீசன்லாம் ரொம்ப ஆர்வமா பார்த்தாங்க. ஸ்பெஷலி இந்த சாண்டி கவின் வந்தெல்லாம் அதெல்லாம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ கூட இன்ஸ்டாலெல்லாம் வந்தால் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஹிட்டு கொடுத்த பிக் பாஸ் ஷோ இவ்வளோ மட்டமாக ஊரே சேர்ந்து காரி துப்புற அளவுக்கு வந்து வந்ததுக்கு காரணம் வந்து நீங்க செலக்ட் பண்ண கண்டஸ்டன்ட் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஏன்னா ஒரு எப்படி சொல்றது, சன் டிவி விஜய் டிவின்றது எல்லார் மனசுலயும் அப்பத்துல இருந்து இருந்தது. அதுலயும் முக்கியமா விஜய் டிவின்றது ஒரு மிகப்பெரிய ஷோ. அதுல சீரியல்ஸ் எல்லாம் வந்து இன்னமும் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. சன் டிவி சீரியலை விஜய் டிவி சீரியல்லாம் போட்டி போட்டு பார்க்குற அளவுக்குலாம் இருக்காங்க. ஆனா நீங்க ஒரு ஷோ நடத்துறதுக்கு பேசிக் சென்ஸ் ஆச்சும் வேணாமா? இதுல வேற உங்களுக்கு வந்து 10 பேர் கொண்ட குழு வேற இருக்கான் குழு. அந்த குழுல வேற நீங்க தேடி கண்டுபிடிச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்தீங்க. என்னையா மானங்கட்ட ஃபில்டரு? ஏன்னா எப்படி சொல்றது, நம்ம தான் இந்த அளவுக்கு திட்டிட்டு, ஆனா இந்த வாட்டி வந்து ரோசம் வந்துருச்சு விஜய் சேதுபதிக்கு. இந்த வாட்டி ரோசம் வந்துருச்சு. ஏன்னா வரும்போதே ஸ்பீக்கரோட வந்துட்டாரு. ஸ்பீக்கரோட வந்துட்டு கத்தி கத்தி பேசுறாரு. ஏன் கத்துறீங்க, பார்க்க முடியல உங்களை வந்து ப்ரோக்ராம் பண்றதுக்கு என்ன எல்லாரும் திட்டுறாங்க. நீங்க vijay sethupathi உங்களுக்கு வந்து பேசுறதுக்கே லாய்க்கு இல்லை, தகுதி இல்லை, தயவுசெய்து வெளியே போங்க அப்படின்னு என்ன திட்டுறாங்க. என் குடும்பத்துல இருக்கிறவங்களே விஜய் டிவி பார்க்க மாட்டேன்றாங்க. ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி தான் சூடு சொரணையெல்லாம் வந்துட்டு vijay sethupathi வந்து பொங்கி எழுந்து அவன் இவன் இல்லை எல்லாருக்குமே ரோஸ்ட் வறுத்து எடுத்துட்டாப்புல. எனக்கு தெரிஞ்சு அதான் சொல்றேனே, இத்தனை வருஷத்துல இவ்வளோ வாரம் வந்து எங்களை சாகடிச்சது பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி தான் உங்களை சாகடிச்சிருக்காரு. இனிமேலாச்சும் நீங்க திருந்துவீங்கன்னு சத்தியமா நான் நினைச்சேன்யா. யோ, அடுத்த நாளே உங்க சுயரூபத்தை காமிச்சிட்டீங்க, அறிவில்லை. இதுல வந்து முக்கியமா சொல்றேன்னா கம்ருதீன், நான் ப்ராமிஸா சொல்றேங்க, கம்ருதீனை வந்து நான் என்ன நினைச்சேன்னா பிக்பாஸ் கண்டிப்பா ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்புவாருன்னு நினைச்சேன். ஐயோ, அவன் கையில வந்து என்ன எழுதுறான், சிக்னல் காட்டுறான், பார்வதிக்கு மூடா இருக்குதுன்றான், சோஃபா பின்னாடி போய் படுக்கிறான், சோஃபால அரையும் குறையுமா தூங்குறான். இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? குழந்தைங்க பாக்குறாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க பாக்குறாங்க. ஹிந்தி பிக் பாஸ்னா ஓகே, அது வேற டிபார்ட்மெண்ட், நம்ம கிட்ட போக வேணாம். ஆனா தமிழ்நாடு கலாச்சாரம், லொட்டு லொசுக்கு வெங்காயம் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி ஒருத்தன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், ஆபாசமா பேசுறான், பெண்கள் கிட்ட தேவையில்லாம பேசுறான். ஸோ அவனை ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறதை விட்டுட்டு இன்னும் ஒவ்வொரு வாட்டியும் எதுக்காக கொஞ்சம் கொலாவுறீங்கன்னு தெரியல பிக் பாஸ். ஒருவேளை உங்களுக்கு அவன் பண்ற லீலைகள்லாம் 24x7 வச்சு பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசையா? சரி விடுங்க. கம்ருதீனை பத்தி இன்னொரு ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம் இருக்கு, அது லாஸ்ட்ல சொல்றேன். அடுத்து நம்ம வாட்டர் மெலன் கிட்ட வந்துருவோம். வாட்டர் மெலன் வந்து எப்படி சொன்னா, அவரு நிஜமா பிசியோதெரபிஸ்டானே தெரிலங்க. என்ன பார்த்தாலும் அப்படியே மலாந்துக்குன்னு ஒன்று நொங்கு நொங்குன்னு சாப்பிட்டுக்கின்னு இன்ஸ்டால நீ வெளியே வந்து பாரு அவனே, கொரில்லா வாயுக்கும் உன் வாயுக்கும் கம்பேர் பண்ணி 8 வித்தியாசத்துல ஒரு வித்தியாசம் கண்டுபிடிக்க சொல்றாங்க. இதுல வேற நான் வந்து உலகம் கொண்டாடும் star, மக்கள் செலிபிரிட்டி. ஐயோ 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 ஐயோ, டேய் நீ பேசுறது தானே என்னால சத்தியமா கேட்கவே முடியல. உன்னை வந்து செலக்ட் பண்ண அந்த குழுவை சத்தியமா நான் பார்க்கணும். என்ன தானே பார்வதி பின்னாடி போற, வடிவேல் ஒரு படத்துல வந்து மாலா மாலா அப்படின்ற மாதிரி பார்வதி பின்னாடி போற, பார்வதி முஞ்சிச்சுன்னா இந்த பக்கம் ஒரு பின்னாடி போற. ஐயோ, அதே சமயத்துல இந்த வாட்டி பாத்தீங்கன்னா அடுத்து பலூன் அக்காவும் இந்த தர்ஷா அந்த பையனும் vijay sethupathi கேட்டாரு, என்னப்பா உங்களுக்கு ஏசியெல்லாம் நல்லா இருக்கா, ரூம்ல கம்ஃபர்டபுளா இருக்கிறீங்களா? அந்த கேள்விக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க 2 பேரு ஜோடியா உள்ள வந்து சுத்திட்டு இருக்கீங்க. நீங்க வந்து உள்ள பிளே பண்ண வரல, கண்டஸ்டண்டா வரல, நீங்க வந்து ஜோடியா அப்படியே போய் குசு குசுன்னு பேசிட்டு இருப்ப. ஒண்ணு சீட்டு இருக்கான்னு பாப்ப, சீட்டு இருந்தாலும் நீ அவன் மடியில தான் ஏறி உக்கார்ற, ஓகே. கை ஐயோ என்னம்மா கையை காலை வச்சுக்கிட்டு இப்படி இருக்க? இது ஃபேமிலி பார்க்குற ஷோ, கையை அங்கெல்லாம் வைக்க கூடாது சரியா? உன் கை உன் மேல வச்சுக்கோ, நீ ஏன் தர்ஷனோட இடுப்புல வச்சிருக்க? தர்ஷா அந்த பையனா, ஐயோ அந்த பையன் ஏதோ வெள்ளையா நல்லா இப்படி இருக்கிறான், ஆனா அப்புறாணியா இருக்கிறான். தம்பி உன்னதான் அந்த பொண்ணு யூஸ் பண்ணிட்டு இருக்கு. அந்த பொண்ணு ஆல்ரெடி பல கைகளை பார்த்த பொண்ணு, கொஞ்சம் பார்த்து பக்குவமா இருந்துக்கோ. ரெண்டாவது கனி. கனி வந்து ஏதோ வித்தியாசமா பண்ற அந்த மாதிரி சொல்லிட்டு ஆக்சுவலாக சமையல் நல்லா பண்ணுவாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். காரக்குழம்பு நல்லா வைப்பாங்க. ஆனா உள்ள வந்துட்டு இதே குக்கிங் வேலையே பண்றாங்க. உங்களை பத்தி பெருசா பேசுறதுக்கு ஒரு வெங்காயமும் கிடையாது. நீங்க தயவுசெய்து அந்த பக்கம் ஓரமா போயிடலாம். அப்புறம் எஃப்ஜே நீ சின்ன பையன்தான், ஆனா நீ பண்ற வேலையெல்லாம் ரொம்ப சேஷ்டையா இருக்குது. சேஷ்டையா இருக்க பீப் வார்த்தைகளா இருக்கு. அதை நானே சொல்லக்கூடாது, ஏன்னா சொல்ல நைட்டு நேரத்தில் நீங்கெல்லாம் என்னடா பண்றீங்க? நீங்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பப்புல சுத்திக்கிட்டு இருக்கிற ஆளுங்களா தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்குலாம் 10 மணிக்கு மேலதான் எல்லாருமே பொண்ணுங்களை தேடி ஓடுறீங்க, அப்படியே மேயிறீங்க. பார்வதி வந்து அது பிறக்கும் போதே ஸ்பீக்கர் பாக்ஸை முழுங்கிட்டு இருக்குமோ, இல்லாட்டி கழுதப்பால் அவங்க வீட்டில் ஊற்றும் போது கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டாங்களா என்னன்னு தெரில. இருக்கல ஏ அப்படியே நொய்யி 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 நொயின்னு கத்திக்கிட்டே இருக்குது. இப்போ புதுசாக என்னவோ கம்ருதீன் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் உட்காந்துட்டு, ஏய் அப்படியா, நீ அதை பாத்தியா இதை பாத்தியா அப்படின்ட்டு. எதை பாத்தியா கேட்குறது? நீங்க ரெண்டு பேரும் வந்து நான் அதை பண்ணியிருக்கேன், பாண்டிச்சேரி போயிருக்கேன், இது சூப்பரா இருந்திருக்கும். ஐயோ நீங்க டேட் பண்ணதெல்லாம் இது கேட்குற விஷயம் இல்லை. கன்றாவியா வெக்கமே இல்லை. உனக்கு கல்யாணம் ஆகல, உனக்கும் கல்யாணம் ஆகல, நீங்க ரெண்டு பேரும் டேட் பண்ண விஷயத்தெல்லாம் இந்த இடத்துல சொல்லிட்டேன், நாளைக்கு எவன் உன்னை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுவான்? ஐயோ வர வர இந்த பிக் பாஸ் ஷோ வந்து மானங்கெட்ட ஷோவா ஆயிடுச்சு. போன வாட்டியே சொன்னேன் ஏ சர்டிஃபிகேட் ஷோவா வந்துரும்னு, இப்போ வந்து 100% முத்திர குத்துற மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாம் ஒரு பக்கம் அப்படியே கழுவி கிழுவி முடிச்சு இருந்ததுல பிரவீன் ஓகேப்பா. பிரவீன் ஒருத்தன் தான் பாட்டில் வேலையை பார்த்துட்டு நிம்மதியாக அப்படியே போயிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் அந்த பையனும் ஓகே, கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு அப்படியே யாரும் தீண்ட தகாதவர்கள் மாதிரி அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க தனியாக இருந்துக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து ஏதோ புதுசாக கண்டென்ட் கொடுக்குறேன் கண்டென்ட் கொடுக்குறேன்னு ஆடுறது இந்த கம்ருதீனும் பார்வதியும் தான். இதுங்க ரெண்டும் ஆடிக்கிட்டு இருக்கு. ஓகே சரி, பிக் பாஸ் இந்த வாட்டி என்னதான் சொல்லுவார் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் அங்கே போய் நின்றவனே நல்லா வருத்தது. இந்த அம்மா அப்படியே மூஞ்ச ஈன்றதும் ஆன்றதும் vijay sethupathi கொஞ்சம் வருன்னு நினச்சிருச்சு. அப்படியே மனசு அப்படியே கிழிச்சு விட, பார்வதி இப்படிலாம் பண்ணாதீங்க, எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு ஓகே ஒரு இதுவாக போயிடுச்சு. ஆனால் ஏதோ புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு 4 கூமுட்டைங்களை உள்ளே இறக்கி இருக்குது. அந்த 4 பேர் யாருன்னா, ஆல்ரெடி நான் சொன்னதுதான், பிரஜின் அவரோட பொண்டாட்டி சாண்ட்ரா, 2 பேரையும் உள்ளே இறக்கியிருக்கேங்க. புருஷன் பொண்டாட்டியை எதுக்கு நீங்கள் பிக் பாஸ்ல இறக்குறீங்க? இது வரைக்கும் வராத வரலாற்றில் இதுதான் முதல் முறையா புருஷன் பொண்டாட்டியை ஜோடியா வர வச்சு அவங்களுக்கு ஒரு ரூமை வேற கொடுத்து, யோ என்னையா பண்றீங்க நீங்க, வெக்கமே இல்லையா?
நாட்டுல வந்து ஆர்டிஸ்டே கிடையாதா? உள்ள கூட்டிட்டு வரதுக்கு ஒரு கண்டஸ்டன்ட் கூட கிடையாதா? போய் தோன்றீங்க குப்பையிலேருந்து இன்னும் இன்னும் தோண்டி தோண்டி எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வேஸ்ட்டு. ஓவராலாக சொல்லிட்டேன். இந்த வாரம் பிக் பாஸ் வந்து நீங்கள் பார்க்குறதும் பார்க்காததும் ஓகே. எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டு கொடுத்தா மட்டும்தான் கம்ருதீன் உருப்பிட்டு இருப்பாரு. நீங்கள் அதையும் பண்ணலை. ஸோ தமிழ்நாடு கலாச்சாரம் இன்னும் சீரழிந்து கொண்டே இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கம்ருதீன் தான். மீண்டும் அடுத்த வாரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.